ஏதோ மத்திய அரசு புதுவை மாநிலத்திற்கு எதுவும் செய்யாதது போல ஒரு தோற்றத்தை இங்கே அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் அவருக்கு பேச வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஏதாவது பேச வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மத்திய அரசின் மீது ஒப்புக்காக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவருக்கு அந்த தகவலை அவர் பேசுவதற்கான அந்த ஸ்கிரிப்ட் அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தவங்க முழுமையான தரவுகளோடு எழுதி கொடுத்திருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும். எனவே தவறான தரவுகளோடு அதை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை அறியாமல் ஒரு தலைவர் என்று வருகின்ற பொழுது ஒரு செய்தியினுடைய உண்மைத்தன்மை அறிந்து மக்களிடத்திலே பேச வேண்டும். அப்படி அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாமல் அடுத்தவர் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு அப்படியே பேசியிருப்பது என்பது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுகின்றது. அதர் அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுகின்றது. புதுவை மாநிலத்தில் பொறுத்த வரையில் புதுவை மாநில மக்களுக்கு எந்த ஆட்சி இருந்தால் எல்லா திட்டங்களும் தடையில்லாமல் கிடைக்கும் என்பது நன்றாக தெரியும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் புதுவை மாநில மக்களின் ஆதரவோடு மீண்டும்.